ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஏஎஸ் பேக்ஸோட வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன பேக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பேகு தான். பேக்கை பார்த்தா உங்களுக்கே தெரியும், மூணு கம்பார்ட்மெண்ட் உள்ள பேகுங்க. மூணு ஜிப்பு மேலே மட்டுமே மூணு அறை உள்ள பேகுங்க. அதில் இதுதான் மெயின் ஜிப்புங்க. பார்த்தீங்களா, இதுதான் மெயின் ஜிப்பு. இது இந்த இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு இருக்குங்க. சென்டரோட கம்பார்ட்மெண்ட் மட்டும் ஆறு இன்ச்சு வருங்க. இது வந்துட்டு பின்னாடி ஷோல்டர் பகுதிங்க. நம்ம ஷோல்டரில் மாட்டுவோம் இல்லைங்களா, அந்த ஷோல்டர் பகுதி. அந்த ஷோல்டர்லேயுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த ஷோல்டரில் சென்டரில் தையல் விட்டுருப்போம். அது எதுக்காக சென்டரில் தையல் விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டரில் உள்ளே போடுற பஞ்சு, அந்த பஞ்சு லூஸ் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் சென்டரில் ஒரு க்ரிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தையல் போட்டுருவோங்க. அந்த தையல் போட்டது இல்லாமல் ஷோல்டர் மேலே ஒரு எக்ஸ்ட்ரா பட்டி கொடுத்து அந்த பட்டியிலையுமே ரெண்டு தையல் இருக்குங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹெவியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ வெயிட் வேணாலும் போட்டு எடுக்கலாம். அதுக்காக தான். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பக்கல் ஷோல்டரோட அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது பேக் பார்ட்ஸுங்க. பேக் பார்ட்ஸ்லேயுமே சென்டரில் ஸ்ட்ரைட்டாக ஸ்பாஞ்சு வச்சு தையல் போட்டு விட்ருவோம். ஏன்னா பின்னாடி முதுகில் மாட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகவும் நல்லா எவ்வளோ வெயிட் எடுத்தாலும் தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் சென்டரில் அந்த தையல் போடுறதுங்க. இது பார்த்திங்கன்னா பின்னாடி உள்ள ஒரு கம்பார்ட்மெண்ட்டு. உள்ள அதோட ஸ்பேஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது பாருங்கள், அதில் தையல் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். சென்டரில் ஒரு தையல் விட்டுருப்போம் இல்லைங்களா, அது ஸ்பாஞ்சு வச்சு தையல் விட்டுருக்கிறதுங்க. ஸ்பாஞ்சு எந்த அளவுக்கு விட்டுருக்குன்னா மேலே அந்த எட்ஜு வரைக்குமே இருக்குங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த முதுகில் எவ்வளோ வெயிட் வெயிட் வச்சு எடுத்தாலும் ஒன்றும் தெரிஞ்சிக்காது அப்படின்றதுக்காக. இது சென்டரில் உள்ள அகலங்க. இது சென்டர் கம்பார்ட்மெண்ட் உள்ள அகலம். இதில் பார்த்தீங்கன்னா உள்ள இது இதோட அகலம் வந்துட்டு ஆறு இன்ச்சு. இது உங்களுக்கு அந்தளவுக்கு உள்ளே இருந்து பார்க்கும்போது தெரியாது. அதே மாதிரி நல்லா அகலமாக தான் இருக்கும். ஜிப்புமே நல்லா ஹெவியான ஜிப்பு தான். இது முன்பகுதி உள்ள ஒரு கம்பார்ட்மெண்ட்டுங்க. மொத்தம் இது மூணு கம்பார்ட்மெண்ட் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. இதுதான் ரெண்டு மூணு மூணு அறை உள்ள மூணு அறையை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து முன்பகுதி. முன்பகுதினா பாக்கெட்டு. பாக்கெட்டோட அகலமும் அதுவுமே ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வருங்க. அகலம் பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக தான் இருக்கும் அதோட பாக்கெட்டும். இது முன்பகுதியோட டிசைனுக்காக கொடுக்குற இந்த ஒரு ஜிப்புங்க. இது அந்த கலர் துணியெல்லாம் போட்டு நல்லா பாக்கெட்டோட இப்போ அந்த மொத்தத்தையும் பார்ப்பீங்க. ஒன்று, இது ரெண்டு, இது மூணுங்க. இப்போ சைட்லேயுமே நாங்கள் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்போம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பிள்ளைங்களாம் கம்மியாக தான் வச்சுருப்பாங்க, ஆனால் பேக் ரொம்ப லூஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை கொஞ்சம் நீங்கள் திங்ஸை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போலவும் சில பிள்ளைங்களுக்கு சின்னதாக இருக்கும், வெயிட்டு ரொம்ப பின்னாடி இழுத்துட்டு போகும். கம்மியாக இருக்குது, திங்ஸ் எல்லாம் கம்மியாக வைக்கிறீங்க அப்படின்னா அதோடய வெயிட்டு பின்னாடி இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிடும். அதுக்காக அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம தேவையான வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி மாட்டிக்கலாங்கிறதுக்காக தான். அப்போது நமக்கு ஒன்றும் தெரிஞ்சிக்காது. இது முன்பகுதி பாக்கெட்டுங்க. முன்பகுதி பாக்கெட்டில் கலரு ரெண்டு கலரு, ரெண்டு மாடலு, ரெண்டு கலருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இன்னொரு கலரு, இன்னொரு இன்னொரு மாடல் வந்துட்டு இது ஒரு மாடலுங்க. இது ஒரு மாடலு, ரெண்டு கலரு. இந்த கலருமே பார்த்தீங்கன்னா பிளாக் கலருக்கு செம்மையாக இருக்குங்க. இது ஒயின் கலரு, ஒயின் கலரில் ரெண்டு மாடலுங்க. இது ரெண்டு ஜிப்பு உள்ள ஒரு பாக்கெட்லேயே முன்னாடி பகுதியில் பாக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஜிப்பு வருங்க. இது ஒரு கலருங்க. அடுத்து இன்னொரு கலரு. நம்ம கருப்பில் இந்த கலரை பார்த்துருப்போம். அடுத்து ஒயின் கலர்லேயும் இதே கலரு, கருப்பு கலருங்க. மெயின் கலர் கருப்பு கலரு, காம்பினேஷன் கலர் ரெண்டு கலரு. அதே மாதிரி wine colour, main colour wine colour, combination colour ரெண்டு கலருங்க. மாடல் ஒரே மாடல். பேக் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ தான் பாதி திருப்பி வச்சுருக்கோம். நம்ம இப்போ இந்த பேக்கெல்லாம் திருப்பி எப்படி பண்டல் போடுறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேக்கை இப்படி தான் திருப்பணும். ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த மேலே இந்த செயின் பட்டியை திருப்பிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் உள்ளே இருந்து இழுக்கிறது கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க. அப்படியே இழுக்கிறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே போல் உள்ளே எந்த ஒரு சின்ன நூலுமே இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா குழந்தைங்க யூஸ் பண்ணும்போது அந்த நூல் கொஞ்சம் நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். திங்ஸை எடுக்கிறப்போ வேகமாக எடுக்கிறாங்க கொள்கிறாங்க அப்படின்னா அந்த கையை கிழிச்சு விட்ருவோம் அந்த நூல். அதனால் நூலை கண்டிப்பாக நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஒட்டை வெட்டி விட்ருவோம். நாங்களே வெட்டிட்டு தான் திருப்புவோம். அவ்வளோதான், திருப்பியாச்சு. திருப்பி எல்லாத்தையும் ரன்னர் க்ளோஸ் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களா முன்னாடி, அது எல்லாத்தையும் இப்போ திருப்பியாச்சு. பேக்கை ஃபுல்லாக திருப்பிட்டோம். திருப்பினதுக்கப்புறம் பேக்கை இந்த பின்னாடி அந்த ஷோல்டரோட ஸ்ட்ராப் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்ட்ராப்பு, சைடு ஸ்ட்ராப்பு இது எல்லாமே மாட்டணும். மாட்டி பேக்கை மடி மடித்து வச்சுருவோம்.
ஒரு நூல் விடாமல் எங்கேயுமே பேக்கில் எந்த நூலுமே சின்னதாக இந்த நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஊசியிலேருந்து நூலாக்கும், சில சமயம் எண்டிங்கில் முடித்து வெளியே மிஷினை விட்டு வெளியே எடுக்கிறது அந்த நூலெல்லாம் இருக்கும். எல்லாத்தையும் சுற்றிலும் செக் பண்ணி எங்கேயாவது கம்ப்ளைண்ட் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அந்த நூல் எல்லாத்தையும் வெட்டிட்டு இந்த ஸ்ட்ராப் எடுத்து மாட்டணுங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் மாட்டணும். அதே மாதிரி இந்த நூல் இந்த ரெண்டு பக்கமும் இந்த ஷோல்ட்ரு அந்த ஷோல்ட்ரு ரெண்டு பக்கத்துலேயும் மாட்டிட்டோம். மாட்டினதுக்கப்புறம் சைடில் இருக்கும் இல்லைங்களா, நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே அந்த முன்னாடி பார்த்துருப்பீங்க சைடு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, மூணு கம்பார்ட்மெண்ட்டுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அந்த இதையும் மாட்டிடுவோங்க. நாலு பகுதியிலையும் மாட்டிட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக தாங்க இது. ஆப்போசிட் சைடு இதையும் மாட்டியாச்சு. மாட்டினதுக்கப்புறம் நல்லா எடுத்து விட்டு மடிக்கிறது தான் வேலைங்க. செக் பண்ணியாச்சு, ஸ்ட்ராப் மாட்டியாச்சு, நூல் வெட்டியாச்சு. அடுத்து மடித்து எடுத்து வைக்கிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மடித்தாச்சு, மடிச்சுக்கிட்டோம். அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நம்ம ஸ்ட்ராப்பு மாட்டணும் இல்லைங்களா, அந்த ஸ்ட்ராப் எல்லாத்தையும் மடித்து தைக்கணுங்க. பாருங்க, மடிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு தையல் இருக்கும். ஏன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு திருப்பி ஃப்ரண்ட்டு அப்படிங்கும்போது மூணு தையல் விழுந்துருங்க. அதுலையே தையலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். தையல் சின்னதாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது ரொம்ப சின்னதாக வச்சு மூணு தையல் அடிக்கிறவங்க அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரிஞ்சிட்டும் வராது. இப்போ ஒரு தையல் விட்டிங்க அப்படின்னாக்கா பிரிஞ்சிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் இப்போ மூணு மூணு தையல் இருக்குன்றதுனால பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதே போல் அந்த பக்கல்லையும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து வெளியவும் ஸ்ட்ராப் எடுத்துகிட்டு வராது உங்களுக்கு. அதுக்காக தான் ரெண்டு மடிப்பாக மடித்து ஸ்ட்ராப் பண்ணி இப்போ இது எல்லாத்தையும் ஃபுல்லாக மடித்து தைச்சாச்சு. அடுத்து பையன் சும்மா அவர் சும்மா வந்தாப்புல வந்ததுனால அந்த ஸ்ட்ராப்பெல்லாம் மடித்து தைச்சதுக்கப்புறம் சும்மா எடுத்து அடுக்கி வச்சிட்ருக்காப்புல. அந்த அடுக்கி வச்சதெல்லாம் எடுத்து வச்சு நம்ம இப்போ பண்டல் கட்டுறோங்க. ஒரு பண்டலுக்கு இருபது பீஸு, பதினஞ்சு பீஸு, நம்ம சாக்கில் எந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்டலில் கட்டிக்குவோம். இப்படி க்ளீனாக நீட்டாக அடுக்கி வச்சு கட்டினா தான் சரியாது. இதுலேயே சில விஷயம்லாம் இருக்குது. இந்த கடைக்காரவங்க இவங்களே கவர் போட்டுக்கிறாங்க அப்படின்றதுனால இவங்க அங்கே ஒரு தடவை செக் பண்ணி அவங்களே கவர் போட்டுக்குவாங்க. அதனால் நம்ம இதில் கவர் போட வேண்டிய வேலை இல்லை. அதே போல் நம்ம சில இடத்துல நம்ம மைக்கா அந்த கவருன்ற பிரச்சனை இருக்குன்றதுனால அவங்களே பார்த்து போட்டுக்குவாங்க, நமக்கு அதில் வேலை இல்லை. இன்னும் சில கடைக்காரவங்க கேட்குறவங்களுக்கு மட்டும் நம்ம கவர் போட்டு கொடுத்துக்குவோம். ஆனால் இந்த கடைக்காரவங்க அவங்களே செக் பண்ணி இன்னொரு தடவை அவங்க செக் பண்ணுவாங்க, அந்த நூலெல்லாம் எங்கேயாவது இருக்கா, இல்லை எங்கேயாவது கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்றத அவங்க செக் பண்ணிவிட்டு அவங்க அவங்களே கவர் போட்டுக்கிறதுனால நம்ம பண்டலை மட்டும் கட்டிட்டோம்.
ஃபுல்லாக பண்டல் கட்டியாச்சுங்க. இப்போ நம்ம சாக்கில் போட்டுட்ருக்கோம். சாக்குலேயும் பார்த்திங்கன்னா பண்டலை கட்டிட்டு கொஞ்சமாக எப்போவுமே லூஸில் வச்சுப்போம். ஏன்னா அந்த கேப்லலாம் கட்டாத பேக் எடுத்து அந்த சைடில் சைடில் துருத்திக்கலாம் அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு இருபது பீஸ் கட்டாமே வச்சுருப்போம். கட்டின பண்டல் எல்லாத்தையும் அடியில் போட்டு மேலே இருக்கிற இடங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பேக் எல்லாத்தையும் லூஸில் வச்சாச்சு. வச்சதுக்கும் சாக்கு சரியாக போயிடுச்சு. மேலே இழுத்து வச்சு தைக்கிறதுக்கு பத்தாதனால மேலே விட்டு சாக்கு போட்டோம் நம்ம. இப்போ அடுத்து நம்ம தைக்க வேண்டியதாங்க. தைச்சாச்சு. நூல் மறுபடியும் பத்தாமல் போச்சுங்க. ஜாயிண்ட் போட்டு மறுபடியும் தைச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களுக்கு ஒரு மேலும் இன்னும் வீடியோ போடுறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பேக் யாருக்கெல்லாம் வேணுமோ ரீட்டைல் ஹோல்சேல் எப்படி வேணும்னாலும் சொல்லுங்கள். நாங்களே சொந்த தயாரிப்பு தான். பேக்கு நல்லா தரமாக இருக்குங்க. நம்ம இங்கே கொடுக்குறது ஆறு மாதம் வாரண்ட்டி, ஒரு வருஷம் வாரண்ட்டி. அதுக்கேற்ற மாதிரி பேக்குக்கு ஏற்ற மாதிரி ஆறு மாதமும் ஒரு வருஷமும் நாங்கள் வாரண்டியோடு தான் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கெல்லாம் தேவைன்னு சொல்லுவீங்களோ கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, பண்டல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம இதை எடுத்துகிட்டு போய் லாரி சர்வீஸில் போடுறது தான். முடிஞ்சுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.